ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜி டிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் நன்னூலில் எழுத்ததிகாரத்திலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டணத்தில் நம்ம video classes, online test, P D F, online class நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. வாங்க, இப்போ நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நன்னூலின் ஆசிரியர் பவணந்தி முனிவர். நன்னூலின் ஆசிரியர் பவணந்தி முனிவர். நூல் என்பதன் பொருள் இலக்கண நூலையே குறிக்கும். நூல் என்பதன் பொருள் இலக்கண நூலையே குறிக்கும். நூலுக்குரிய பாவிற்கு பெயர் நூற்பா. நூலுக்குரிய பாவிற்கு பெயர் நூற்பா. தொல்காப்பியர் நூற்பாவை எவ்வாறு குறிப்பிடுகிறார்? நூலினான. தொல்காப்பியர் நூற்பாவை எவ்வாறு குறிப்பிடுகிறார்? நூலினான. நன்னூல் என்பதன் பொருள் நல்ல இலக்கணம். நன்னூல் என்பதன் பொருள் நல்ல இலக்கணம். நன்னூல் ஒரு சார்பு நூல். நன்னூல் ஒரு சார்பு நூல். தன்மையால் பெயர் பெற்றது நன்னூல். தன்மையால் பெயர் பெற்றது நன்னூல். பவணந்தியின் ஊர் சனகை அல்லது சனகாபுரம். பவணந்தியினுடைய ஊர் வந்து சனகை அல்லது சனகாபுரம். பவணந்தியாரின் தந்தையார் பெயர் சன்மதி முனிவர். பவணந்தியாரின் தந்தையார் பெயர் சன்மதி முனிவர், ஆசிரியர்னு சொல்லுவாங்க. பவணந்தியாரை ஆதரித்த அரசன் சீயகங்கன். பவணந்தியாரை ஆதரித்த அரசன் சீயகங்கன். பவணந்தியாரின் சமயம் சமணம். பவணந்தியாரின் சமயம் சமணம். பவணந்தியாரின் காலம் சீயகங்கன் காலமாகிய பதிமூணாம் நூற்றாண்டின் முற்பகுதி. பவணந்தியாரின் காலம் சீயகங்கன் காலமாகிய பதிமூணாம் நூற்றாண்டின் முற்பகுதி. முன்னோர் ஒழிய பின்னோர் பலரினுள் நன்னூலார் தமக்கெந்நூலாரும் இணையோ என்னும் துணிவே மன்னுக என்றவர் சாமிநாத தேசிகர். முன்னோர் ஒழிய பின்னோர் பலரினுள் நன்னூலார் தமக்கெந்நூலாரும் இணையோ என்னும் துணிவே மன்னுக என்றவர் சாமிநாத தேசிகர். பல்கலை குரிசில் பவணந்தி என்னும் புலவர் பெருமான் என்றவர் சங்கர நமசிவாயர். பல்கலை குரிசில் பவணந்தி என்னும் புலவர் பெருமான் என்றவர் சங்கர நமசிவாயர். பன்னூர் புலவர் பழிச்சும் திறத்ததாம் நன்னூல் என்றவர் உவேசா. நல்லா பாருங்க, பன்னூர் புலவர் பழிச்சும் திறத்ததாம் நன்னூல் என்றவர் உவேசா. நன்னூலின் பாயிரம் ஐம்பத்தி ஐந்து நூற்பாக்கள். நன்னூலின் பாயிரம் ஐம்பத்தி ஐந்து நூற்பாக்கள். பவணந்தியின் ஆசிரியர் சன்மதி முனிவர். பவணந்தியின் ஆசிரியர் சன்மதி முனிவர்.
தொல்காப்பியத்தின் வளர்ச்சி நிலை எனத்தக்க இயல் பதவியியல். தொல்காப்பியத்தின் வளர்ச்சி நிலை எனத்தக்க இயல் பதவியியல். தொல்காப்பியர் காலத்தில் தேவைப்படாததாயிருந்து நன்னூலார் காலத்தில் வேண்டியதாக இருந்தது வடமொழியாக்கம். தொல்காப்பியர் காலத்தில் தேவைப்படாததாக இருந்தது, நன்னூலார் காலத்தில் வேண்டியதாக இருந்தது வடமொழியாக்கம். நன்னூலில் இடம்பெற்றுள்ள தொல்காப்பிய நூற்பாக்கள் ஏழு. நன்னூலில் இடம்பெற்றுள்ள தொல்காப்பிய நூற்பாக்கள் ஏழு. தொல்காப்பியர் கூறிய சார்பெழுத்துக்கள் மூன்று, நன்னூலார் கூறுவன பத்து. தொல்காப்பியர் கூறிய சார்பெழுத்துக்கள் மூன்று, நன்னூலார் கூறுவன பத்து. சார்பெழுத்துக்களின் விரியாக நன்னூலார் கூறுவன முன்னூற்றி அறுபத்தொம்போது. சார்பெழுத்துக்களின் விரியாக நன்னூலார் கூறுவன முன்னூற்றி அறுபத்தி ஒம்பது. தொல்காப்பியர் கிளவியாக்கத்தில் குறிப்பிடும் செய்திகளை நன்னூல் கூறும் இயல் பொதுவியல். தொல்காப்பியர் வந்து கிளவியாக்கத்தில் குறிப்பிடக்கூடிய செய்திகளை நன்னூலார் கூறும் இயல் வந்து பொதுவியலில் கூறுறார். தொல்காப்பியரால் கூறப்பட்டு நன்னூலாரால் கூறப்படாத பகுதி வேற்றுமை பொருள் மயக்கம். தொல்காப்பியரால் கூறப்பட்டு நன்னூலாரால் கூறப்படாத பகுதி வேற்றுமை பொருள் மயக்கம். பெயரை இடுகுறி காரணம் என பகுத்தது நன்னூலாருடைய செயல்பாடு. பெயரை இடுகுறி காரணம் என பகுத்தது நன்னூலார் செயல்பாடு. உயிர்களை ஐயறிவோடு நிறுத்தி விடுகிறார் நன்னூலார். தொல்காப்பியர் கூறுவன ஆறு. உயிர்களை ஐயறிவோடு நிறுத்தி விடுகிறார் நன்னூலார். தொல்காப்பியர் கூறுவன ஆறு. தொல்காப்பிய மரபியலில் வரும் செய்தியை நன்னூலார் கூறுவது உரியியல்ல. தொல்காப்பிய மரபியல்ல வரக்கூடிய செய்தியை நன்னூலார் கூறுவது உரியியலில். தொல்காப்பியத்திலும் நன்னூலிலும் வேறுபாடு இல்லாத பகுதி மொழி முதல் எழுத்துக்கள். தொல்காப்பியத்திலும் நன்னூலிலும் வேறுபாடு இல்லாத பகுதி மொழி முதல் எழுத்துக்கள். ஆயுத எழுத்திற்கு இலக்கணம் சொல்லாதவர் தொல்காப்பியர். ஆயுத எழுத்திற்கு இலக்கணம் சொல்லாதவர் தொல்காப்பியர். நன்னூலார் ஆயுதத்திற்கு இடம் தலை என்றார். நன்னூலார் ஆயுதத்திற்கு இடம் தலை என்றார். அடிச்சொல்லில் இடம்பெறாத எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள், இடம்பெறும் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள். அடிச்சொல்லில் இடம்பெறாத எழுத்துக்கள் எதுன்னா சார்பெழுத்துக்கள், இடம்பெறக்கூடிய எழுத்துக்கள் எதுன்னா முதல் எழுத்துக்கள். மெய்யு அதாவது மெய்கள் சேர்ந்து வந்தால் மெய்மயக்கம் என்று கொண்டு இக்கு இக்கு உடல்நிலை மெய்மயக்கம் என்றும் இரு இக்கு வேற்றுநிலை மெய்மயக்கம் என்றும் குறிப்பிடுபவர் நன்னூலார். மெய்கள் சேர்ந்து வந்தால் மெய்மயக்கம் என்று கொண்டு இக்கு இக்கு உடல்நிலை மெய்மயக்கம் என்றும் இரு இக்கு வேற்றுநிலை மெய்மயக்கம் என்றும் குறிப்பிடுபவர் நன்னூலார். பகுதி விகுதி இடைநிலை சாரியை சந்தி விகாரத்தோடு ஏழாவதாக நன்னூலார் கூறுவது எழுத்து பேறு. பகுதி விகுதி இடைநிலை சாரியை சந்தி விகாரத்தோடு ஏழாவதாக நன்னூலார் கூறுவது எழுத்து பேறு. இடைநிலை என்பது நன்னூலார் காலத்தில் எவ்வாறு கொள்ளப்பட்டதுன்னா கால இடைநிலை மட்டும். ஆனால் பின்னால் உரையாசிரியர்கள் பெயரிடை நிலை என்ற ஒன்றை சுட்டுகின்றனர். இடைநிலை என்பது நன்னூலார் காலத்தில் கால இடைநிலை மட்டும் கொள்ளப்பட்டது. பின்னாளில் உரையாசிரியர்கள் பெயரிடை நிலை என்ற ஒன்றை சுட்டினர். வேற்றுமைக்கு விரிவான இலக்கணம் தருபவர் தொல்காப்பியர். வேற்றுமைக்கு விரிவான இலக்கணம் தருபவர் தொல்காப்பியர். இரண்டு அதிகாரங்களை உடையதால் நன்னூலின் வேறு பெயர் சிற்றதிகாரம். இரண்டு அதிகாரங்களை உடையதால் நன்னூலின் வேறு பெயர் சிற்றதிகாரம். நன்னூலார் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் நாற்பத்தி ரெண்டு. நன்னூலார் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் நாற்பத்தி ரெண்டு. நன்னூலார் இலக்கணம் செய்வதற்கு பின்பற்றிய உரையாசிரியர் இளம்பூரணர். நன்னூலார் இலக்கணம் செய்வதற்கு பின்பற்றிய உரையாசிரியர் இளம்பூரணர். சங்கர நமசிவாயர் உரையில் திருத்தம் செய்து விளக்கங்களை விரித்தும் சிவஞான முனிவர் செய்த உரை புத்தம் புத்துரை. சங்கர நமசிவாயர் உரையில திருத்தம் செய்து விளக்கங்களை விரித்தும் சிவஞான முனிவர் செய்த உரை புத்தம் புத்துரை. இலக்கண வினாவிடை என்னும் பெயரில் நன்னூலை தழுவி எழுதியவர் ஆறுமுக நாவலர். இலக்கண வினாவிடை என்னும் பெயரில் நன்னூலை தழுவி எழுதியவர் ஆறுமுக நாவலர். நன்னூலுக்கு முதலில் உரை எழுதியவர் மயிலைநாதர். நன்னூலுக்கு முதல்ல உரை எழுதியவர் மயிலைநாதர். நன்னூல் உரைகளில் சிறந்த கருத்தமைதி கொண்ட உரை சங்கர நமச்சிவாயர் உரை. நன்னூல் உரைகளில் சிறந்த கருத்தமைதி கொண்ட உரை சங்கர நமச்சிவாயர் உரை. சங்கர நமச்சிவாயரை நோக்கி நன்னூலுக்கு சிறந்ததோர் உரை செய்திடுக என்று கட்டளையிட்டவர் ஆசிரியர் சாமிநாத தேசிகர். சங்கர நமச்சிவாயரை நோக்கி நன்னூலுக்கு சிறந்ததோர் உரை செய்திடுக என்று கட்டளையிட்டவர் ஆசிரியர் சாமிநாத தேசிகர். சங்கர நமசிவாயருக்கு வேண்டுகோள் வைத்தவர் ஊற்றுமலை மருதப்ப தேவர். சங்கர நமசிவாயருக்கு வேண்டுகோள் வைத்தவர் ஊற்றுமலை மருதப்ப தேவர். சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தல் என்னும் அழகு பயன்படுத்தப்பட்டுள்ளது எழுத்ததிகாரத்தில். சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தல் என்னும் அழகு பயன்படுத்தப்பட்டுள்ளது எழுத்ததிகாரத்தில். எதிரது போற்றல் என்னும் உத்தி காட்டுவது வழக்கில் புதிதாக வந்தவற்றை. எதிரது போற்றல் என்னும் உத்தி காட்டுவது வழக்கில் புதிதாக வந்தவற்றை. தொல்காப்பியர் காலத்து சொற்கள் வழக்கொழிந்தமை இறந்தது விளக்கல். தொல்காப்பியர் காலத்து சொற்கள் வழக்கொழிந்தமை இறந்தது விளக்கல். நன்னூலுக்கு பாடலால் உரை செய்தவர் ஆண்டி புலவர். இவர் வந்து ஆசிரியர் நிகண்டை இயற்றியவர். நன்னூலுக்கு பாடலால் உரை செய்தவர் யாருன்னா ஆண்டி புலவர். இவர் ஆசிரிய நிகண்டை இயற்றியவர். மயிலைநாதருக்கு பின் நன்னூலுக்கு சிறந்த உரை கண்டவர் சங்கர நமசிவாயர். மயிலைநாதருக்கு பின் நன்னூலுக்கு சிறந்த உரை கண்டவர் சங்கர நமசிவாயர். அப்பியாசம் அப்படின்னா பயிற்சி. பகுபத முடிவு வைத்து உரை எழுதியவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். அதாவது பயிற்சி வைத்து உரை எழுதியவர், அதாவது பகுபத முடிவு வைத்து உரை எழுதியவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். அப்பியாசம் பகுபத முடிவு வைத்து உரை எழுதியவர் ஆறுமுக நாவலர். பாயிரத்தின் காரண பெயர்கள் ஏழு. பாயிரத்தினுடைய காரண பெயர்கள் எத்தனைன்னா ஏழு. பாயிரம் என்பதன் பொருள் வரலாறு. முகவுரை என்பது நூற்கு முன் உரைக்கப்படுவது. முகவுரை என்பது நூற்கு முன் உரைக்கப்படுவது நூன்முகம். ஐந்தும் பொதுவும் பதினோரு சிறப்புமாகிய பலவகை பொருளையும் தொகுத்துரைப்பது பதிகம். ஐந்தும் பொதுவும் பதினோரு சிறப்புமாகிய பலவகை பொருளையும் தொகுத்துரைப்பது பதிகம். நூலினது பெருமை முதலியனவற்றை அழகுபடுத்தி உரைப்பது அணிந்துரை, அதாவது புனைந்துரைன்னு சொல்லுவாங்க. நூலினது பெருமை முதலியனவற்றை அழகுபடுத்தி உரைப்பது அணிந்துரை, அதை புனைந்துரைன்னு சொல்லுவாங்க. நூற்கு புறம்பாய் அமைந்த பொருள்களை உரைப்பது புறவுரை. நூற்கு புறம்பாய் அமைந்த பொருள்களை உரைப்பது புறவுரை. நூலிலே சொல்லப்பட்ட பொருளல்லாதவைகளை தந்துரைப்பது தந்துரை. நூலிலே சொல்லப்பட்ட பொருளல்லாதவைகளை தந்துரைப்பது தந்துரை. பாயிர வகை ரெண்டு, ஒன்று பொதுப்பாயிரம், இன்னொன்று சிறப்பு பாயிரம். பாயிர வகை ரெண்டு, ஒன்று பொதுப்பாயிரம், இன்னொன்று சிறப்பு பாயிரம். பொதுப்பாயிரத்தின் வகைகள் ஐந்து, நூல்களின் வகைகள் மூன்று. பொதுப்பாயிரத்தினுடைய வகைகள் ஐந்து, நூலின் வகைகள் மூன்று. வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூல். வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூல். முதநூலை முழுவதும் ஒத்து சிறிது வேறுபட்டிருப்பது வழிநூல். முதநூலை முழுவதும் ஒத்து சிறிது வேறுபட்டிருப்பது வழிநூல். முதநூலை முழுவதும் ஒத்து சிறிது வேறுபட்டிருப்பது வழிநூல். முதநூல் வழிநூல்களுக்கு சிறுபான்மை ஒத்து பெரும்பாலும் வேறுபட்டிருப்பது சார்பு நூல். முதநூல் வழிநூல்களுக்கு சிறுபான்மை ஒத்து பெரும்பாலும் வேறுபட்டிருப்பது சார்பு நூல். முன்னையோர் தேடி பயன்படுத்திய அரும் பொருட்களை பின்னையோம் போற்றி பயன்படுத்தி பெருமிதம் கொள்வது மேற்கோளாட்சி. முன்னையோர் தேடி பயன்படுத்திய அரும்பொருட்களை பின்னையோம் போற்றி பயன்படுத்தி பெருமிதம் கொள்வது மேற்கோளாட்சி. அறம் பொருள் இன்பம் வீடுமாகிய நான்கும் அடைவது நூலினுடைய பயன். அறம் பொருள் இன்பம் வீடுமாகிய நான்கும் அடைவது நூலின் பயன். மதம் ஏழு வகைப்படும். அவை உடன்படல், மறுத்தல், பிறர்தம் மதமேற்கொண்டு களைவு, தானாட்டி தானாது நிற்பே, இருவர் மாறுகோள் ஒருதலை துணிவே, பிறர் நூற் குற்றங்காட்டல், பிறிதொடு வடான் தன்மதம் கொளலே. மதம் வந்து ஏழு வகைப்படும். உடன்படல், மறுத்தல், பிறர்தம் மதமேற்கொண்டு களைவு, தானாட்டி தானாது நிற்பே, இருவர் மாறுகோள் ஒருதலை துணிவே, பிறர் நூற் குற்றங்காட்டல், பிறிதொடு படான் தன்மதம் கொளலே. குற்றம் பத்து வகைப்படும். குற்றம் பத்து வகைப்படும். அவை சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர்க்கினிமை, நன்மொழி புணர்த்தல், ஓசையுடைமை, ஆழமுடைத்தாதல், முறையின் வைப்பு, உலகமலையாமை, விழுமியது பயத்தல், விலங்கு உதாரணத்து ஆதல். குற்றம் வந்து பத்து வகைப்படும். அவை சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர்க்கினிமை, நன்மொழி புணர்த்தல், ஓசையுடைமை, ஆழமுடைத்தாதல், முறையின் வைப்பு, உலகமலையாமை, விழுமியது பயத்தல், விலங்கு உதாரணத்து ஆதல். இவைகளெல்லாம் குற்றத்தினுடைய பத்து வகைகள். அடுத்ததா ஒரு பொருளையே நுதலி வருவது சூத்திரம். ஒரு பொருளையே நுதலி வருவது சூத்திரம். அடிநிழலின் அரிய தோன்றும் என உவமை காட்டுவது எதற்குன்னா சூத்திரத்திற்கு. அடிநிழலின் அரிய தோன்றும் என உவமை காட்டுவது சூத்திரத்திற்கு. எதற்குன்னா சூத்திரத்திற்கு. என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் நன்னூல் எழுத்ததிகாரத்திலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. நம்ம saharavai thaandatha ottagam சேனலுக்கு மறந்துடாமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் video classes, online test, P D F, online classes எல்லாம் பிரிண்ட் மெட்டீரியல் எல்லாமே கொடுக்கும்.